ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி, ஆதிபரா சக்தி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தர உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை என் அன்பு குழந்தையே, என்ன நடக்கின்றது என் வாழ்க்கையில்? அடுத்து அடுத்து பிரச்சனையாகவே இருக்கின்றதே. ஒன்று முடிந்தால் இன்னொன்று என்று அடுத்தடுத்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாகத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. என்னால் நிம்மதியாக அமரக்கூட முடியாத அளவிற்கு தொடர்ந்து என் வாழ்க்கையில் பிரச்சனையாகவே இருக்கின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தில் சிறிய சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். அந்த சந்தோஷத்தில் கூட என்னால் சிரிக்க முடியவில்லை. சிரிக்கும் பொழுது கூட என் மனதில் இந்த சந்தோஷம் இவ்வளவு நேரம் என் மனதில் இருக்கும் என்று என்னுள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இப்படியெல்லாம் நினைத்து உன் மனம் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கு தொடர் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் போய்விட்டது. உன்னால் அதை உணர்ந்து கொள்ளவும் முடியவில்லை. உனக்கு நடக்கும் பிரச்சனைகள் என்ன என்பதை கூட உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லையே. முயற்சி செய் என் தங்கமே. நான் உன் மனதில் இருந்து படியே அதற்கான அருளை அருளிக்கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னால் இது முடியவில்லை. என்னால் எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியும்? உன்னுள் இருக்கும் இப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்களை உடைத்து எறி என் தங்கமே. உன் ஓம் சக்தி அம்மா உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு எங்கும் செல்லவில்லை. உனக்குள் நான் நிறைந்து இருக்கின்றேன். உன்னுள் இருக்கின்ற நான் உன்னை ஆட்டி படைத்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான பதிலையும் உனக்கான தைரியத்தையும் நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ செயல்படு என் தங்கமே. இன்று கோபத்தில் நீ என்ன பேசினாய் என்பதை கூட உன்னால் உணர முடியவில்லையே. உன் மனதில் இருக்கும் உனக்கான அனைத்தையுமே நான் கூறிக்கொண்டுதான் இருக்கின்றேன். நீ அதை உணர்ந்து அதன்படி நடந்தால் மட்டும் போதும் என் தங்கமே. மாயை என்பது ஒரு பொய்யான தோற்றம். அதில் மாட்டிக்கொள்ளும் நிலையில் நீ இருக்கின்றாய் என் தங்கமே. அதிலிருந்து வெளிவர அம்மா நான் உனக்கு உதவி செய்கின்றேன். நீ எந்த விஷயத்திலும் கவனமாக இரு. உனது சூழ்நிலையே உனக்கான வழிகளை தந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் நினைத்து நீ கண் கலங்கி அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது வழியை தருவதற்கு அல்ல. வாழ்க்கை என்பது எளிதுதான். அதன் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் போதும். மற்ற அனைத்துமே உனக்கு சுகமாக நடக்கும். அதை உனக்கு புரிய வைக்கத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அதில் பல கசப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உன் நான் என்றும் உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கு நடக்கும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நினைத்து கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையே. உனக்கு நல்ல காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதன் காரணத்தால் உனக்கு உனது பிரச்சனைகள் அனைத்தும் பெரிதாக தெரிகின்றது. எப்பொழுதுமே பெரிய புயலுக்கு பின் ஒரு பெரிய அமைதி நிலவும். அதுபோலத்தான் ஒரு பிரச்சனை முடியும் தருவாயில்தான் அதன் தீவிரம் அதிகமாக இருக்கும். அது தீவிரமாகி ஒரு நல்ல முடிவை கிடைக்கப் போகின்றது. அதற்கு தான் நீ காத்திருக்க வேண்டும். உனக்கு இப்பொழுது எல்லா பிரச்சனையாகவே இருக்கின்றது. அது முடியும் தருவாயில் உனக்கான சந்தோஷம் மிகப்பெரிய சந்தோஷமாகத்தான் உன் கையில் கிடைக்கப் போகின்றது. உன் அன்பு உண்மையானது. ஏதோ தோல்வியோ கஷ்டமோ உன்னை துரத்தி கொண்டிருக்கின்றது. அது உன்னை பெரிய சந்தோஷத்தை நோக்கி அழைத்து செல்கின்றது என்பதுதான் அதற்கு அர்த்தம். உன் அம்மா உன்னுடன் இருக்கும் பொழுது நீ எல்லாவற்றையும் சாதாரணமாக கடந்து செல்லு. உனது வாழ்க்கையில் நீ தைரியமாக அடியெடுத்து வை என் தங்கமே. நீ பெரிய நன்மைகளை உனக்குள் வரும் பெரிய நன்மைகளை யாராலும் தடுக்க இயலாது. எல்லாவற்றுமே உனக்கு இன்பம்தான் இனி காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, பொறுமையாக அமைதியாக அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்பதை மிகுந்த ஆனத்துடன் நீ அடி எடுத்து வை என் தங்கமே. உனக்கு துணையாக நான் அம்மா நான் இருக்கின்றேன். உன் அருகில் வா, உனக்கு மங்களம் உண்டாக்கப் போகின்றேன். கடவுள் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் முன்னால் உன்னை அதில் சோதித்து பார்ப்பார். பிறகு உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். அதே போலத்தான் நீ என் வாழ்க்கையில் கஷ்டமே இருக்கின்றது, இதுவே நிலையாகி என்று கவலை கொள்ள தேவை கிடையாது. எல்லாமே ஒரு குறுகிய காலம்தான். அதன் பின் உனக்கு வரும் இன்பம் யாராலும் எந்த காரணத்தினாலும் தடைபெறாமல் நீ எதிர்பார்த்ததை விட 10 மடங்கான மகிழ்ச்சி தான் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். அதற்கு என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதுமே இருக்கும். எல்லோருக்கும் நல்லதே நினைக்கும் என் தங்கத்திற்கு இனி நல்லதே நடக்கப் போகின்றது. இனி நல்லதே உனக்கு நடக்க நான் வழி செய்ய போகின்றேன். உனது பிரச்சனைகளை முடியும் காலம் வரப்போகின்றது. அதனால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் ஆனந்தத்துடன் இந்த பதிவு முடிய போகின்றது. ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் ஆதிபத்திசாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.